சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடருக்காக இந்திய அணி வீரர்கள் அறிவிப்பு.
ஸ்போர்ட்ஸ் மீடியாவின் செய்திகள்.
2025 சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடருக்காக இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டி தொடருக்காகவும் இந்த அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடருக்காக இந்திய அணி வீரர்கள் பட்டியலை பார்க்கலாம். அணித்தலைவராக ரோஹித் சர்மா, உபத்தலைவராக சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், கார்த்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், பும்ரா, முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் இணைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் இங்கிலாந்து ஒருநாள் தொடருக்காக இந்திய அணி வீரர்கள் பட்டியல்: ரோஹித் சர்மா அணி தலைவராகவும், சுப்மன் கில் உப தலைவராகவும், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், கார்த்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், முகமது ஷமி, கார்த்திக் ரஹானே, அர்ஷ்தீப் சிங், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா. சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடருக்காக அணியில் பும்ரா, முகமது ஷமி என இரண்டு முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்கள் பெயரும் இடம்பெற்றுள்ளது. பும்ரா தற்பொழுது காயத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அவர் முழு அளவில் தயாரானவுடன் விளையாடுவது உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. இங்கிலாந்து ஒருநாள் தொடரில் பும்ராவுக்கு பதிலாக இளம் வேகப்பந்து வீச்சாளர் கார்த்திக் ராணா இடம்பெற்றிருக்கின்றார். இந்த ஒரு மாற்றத்தை தவிர சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடருக்கான அணியில் இடம்பெற்ற அதே இந்திய அணி இங்கிலாந்து ஒருநாள் தொடரில் விளையாட உள்ளது. இந்திய அணியின் உபதலைவராக சுப்மன் கில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். சஞ்சு சாம்சன், முகமது சிராஜ் ஆகியோர் இருவருக்கும் ஒருநாள் அணியின் இடம் அளிக்கப்படவில்லை. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட வருண் சக்கரவர்த்திக்கு இந்தியா ஒருநாள் அணியின் இடம் அளிக்கப்படவில்லை. அதே சமயம் மற்றுமொரு தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருக்கு சாம்பியன்ஸ் ட்ரோபி அணியில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. ரிஷப் பண்ட் பிளேயிங் 11இல் விளையாடுவது கடினம் எனவும் KL ராகுல் விக்கெட் கீப்பிங் பணியை மேற்கொள்வார் எனவும் முற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன.